தம்பி சின்ன கருப்பா, சங்கம் இருக்கக்கூடிய வெள்ள மயிலுக்கு ஈட்டி தொடுத்து பார்ப்போம் வெள்ள மகளை.
ஹாய் ஹாய் ஹாய்.
புறப்பட செல்வோம்.
பார்ப்போம்
வெள்ள முயல் வாராய்.
பெரிய கருப்பா
போயிருவாங்கடியில.
தம்பி சின்ன கருப்பு.
நாமிட்ட என்பது வெள்ளமயில் பட்டவுடன் சங்கமுதிர் சென்றது. கற்சிலேகமாய் உதிரமாய் சாய்ந்து கொண்டிருந்தது.
வனத்தில் உள்ள வேப்பிலையை பிடுங்கி கல் சிலையின் மீது தடவுகின்ற பொழுது கல் சிலைக்கு உயிர் வந்து விட்டது தம்பி.
உண்மைதான். உன்னையும் என்னையும் கூப்பாச்சி வல்லம் கோபுரை கத்தளபுரத்தர் ஆபத்து அழைத்த தாயார் போல் தெரிகிறது.
இருவர் கனவில் வந்த ஆபத்து என்று அழைத்த தாயாகப்பட்டவர்கள் இவர்கள் தான்.
தாயாரோ
ஈட்டிப்பட்ட காரணத்தினாலே கடும் கோபத்தில் இருக்கின்றாள்.
உண்மை.
கோபத்தை தணிக்க வேண்டும் என்றால் தாய்க்கு விடுத்தது தாலாட்டு. ஊனாங்கொடி எடுத்து ஊஞ்சலை கட்டி தாலாட்டு பாடி கோபத்தை தணிக்க வேண்டும் தம்பி.
அப்படியே கட்டும்.
அப்படியே
தாயே கருமாரி, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
துணை நீ.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வான், காலமெல்லாம் எமக்கருள்வாமாம்.
கடை கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் தருள்வாய்.
தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில்
அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா வந்தான் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம்.
அடியில் அனைவரும் ஒன்றாய் சரணடைவோம்.
அம்மா வந்தான் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கமான மாரியம்மா.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கமான மாரியம்மா.
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா,
வாழ்ந்து வரம் தந்திடுவார்
எங்கள் குல தெய்வம் அம்மா. தாய்
தாயே கருமாரி.
எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
அட பெரிய கருப்பா, தாயாருக்கு பிடித்தது தாலாட்டு.
தம்பி சின்ன கருப்பு உண்மைதான்.
தாலாட்டு போட வேண்டும், மனம் குளிரச் செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டு தம்பி,
உன்னையும் என்னையும் கூப்பாச்சி பள்ளம் கோபுரை கத்தாழ விளத்திற்கு அழைத்த காணப்படும் கேட்க வேண்டும்.
அப்படியே பார்க்கலாம்.
புறப்பட்டு செல்வோம். என் கண்ணே ஆரிராரிராரோ
ஆரிராரிராரோ எங்கண்ணே ஆரிராரி ராராரோ
ஆரிராரிராரோ என் கண்ணே ஆரிராரிராரோ.
ஆரிராரிராரோ எங்கண்ணே ஆரிராரி ராராரோ.
கண்ணே நவமணியே என் கற்பழியா பத்தினியே.
கண்ணே நவமணியே எங்கண்ணே கர்ப்பலியா பத்தினியே.
நவமணியே என் புத்தியுள்ள கண்மணியே,
பொன்னே நவமணியே ஏன் கண்ணே நீ புத்தியுள்ள தாயாரே.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன்.
தாயே நீ கண் மலருதாலேலோ.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன். தாயனி கண்மலரு தாளே நல்லேலோ.
வெப்பில வீசிக்கிட்டு வாட்டு சொல்லு நேரம் கேட்டு நீ கண் மலரு தாளேலோ.
இந்த உலகையாளும் தாய்க்கு
செல்ல புள்ளை நான் இருக்கேன்
கவலை தீர்க்க வேணாமா?
கண் மலருதாயே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே.
ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன்.
தாயே நீ கண் மலருதாளே.
மலர தாளேலோ.
பாம்பே தலையணையா வேப்பிலையா மஞ்சு மெத்த
தந்தனத்தானா தனடா தந்தனத்தானா
ஆத்தா கண்மலர ஆரிராரோ பாடும் உள்ள
தந்தனத்தானா தனடா தந்தனத்தானா.
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
அம்மா
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த மரம் கிடைக்கல.
ஆனந்த மங்குதமா என் தாய் மனசுல.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரி,
தாயி உமையானவளே ஆத்தாளே மாறி முத்தே
ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
ஆயி மகமாயி
மணி மந்திர சேகரியே.
ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன்.
தாயே நீ கண் மலரு தாளேலோ.
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே
தந்தனத்தானா தனடா தந்தனத்தானா
உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்திலே.
தந்தனத்தானா தனடா தந்தனத்தானா.
உனக்கு படக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா.
அம்மா
உனக்கு படக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா.
அத நான் ருசி பார்த்தேன் ஆனந்த பொங்குதம்மா.
மகமாயி
நான் என்ன குறைச்சு வச்சேன்?
பாதோ திருப்பாதோ உன்னை போற்றி பணிந்து வந்தேன்.
பாவம் திரு பாவம் நான் ஒன்ன நினைச்சு வச்சே.
பாதோ திருப்பாதோ நான் நித்தமணிந்து வந்தேன்.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டு
தாயே நீ கண்மலரு தாளேலோ.
ராரோ.
ராரி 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 ராரோ.
ஆரி ராரோ ஆரி ஆரி ராரோ ஆரி ராரோ ஆரி ஆரி ராரோ.
மகனே சின்ன கருப்பு பெரிய கருப்பு, நார்த்தமலை எல்லையிலே தெலுங்காபுரி சீமையிலே சாதாரணமாக மடமைப்பாக பிறந்த ஒருவன் சாகாத வரத்தினை வாங்கிவிட்டோம் என்ற ஆணவத்தில் ஆண்களை கண்டால் கருவறுப்பதும் பெண்களை கண்டால் அவரை கற்பை சிறையாடுகிறான்.
தாயி அம்மா
அவன் அழிய வேண்டும்.
தாயே,
அவன் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்காக இந்த புலோகத்தில் நான் அவதாரம் எடுத்தேன் மகனே. எனக்கு பக்கத்துறையாக நான் உங்களை அழைத்திருக்கிறேன் மகனே.
அப்படியா? தாங்களை பார்த்தால் ஏழு திருமுகமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றீர்களே, ஏழு திருமுகங்களுக்கு அடையாளம் என்ன என்பதை கேட்டறிய வேண்டும் தாயி.
எடுத்துக் கூறுகிறேன் மகனே.
ஆகட்டும்.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நாத்தா பெருவெற்ற மொத்தம் மாறி முத்து மாரி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே பெருமெற்ற முத்துமாரி முத்துமாரி.
பெரியம்மா பார்ப்ப வேண்டாம் பார்ப்ப வேண்டாம் நாத்தா பெரு பெற்ற மகமாயி மகமாயி.
பெரியம்மா பார்ப்பவளான் பார்ப்பவளான் நீதான் பெரியப்பட்ட மகமாயி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நாத்தா கொடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்பவள முத்துமாரி முத்துமாரி.
மணல் வரி அம்மையாக அம்மையாக நாத்தா பெரு பெற்ற மகமாயி மகமாயி.
மணல் வரை அம்மையாக அம்மையாக நீதான் பார்ப்பவள மகமாயி மகமாயி.
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே நாத்தா கொடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்பவள முத்துமாரி முத்துமாரி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக நாத்தா கவல் கொண்ட மகமாயி மகமாயி.
நீதான் கொத்தமல்லி அம்மையாக பார்ப்பவளா நீதான் பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
இருந்தபடி எல்லையிலே எல்லையிலே நான் தான் கொடை கொண்ட முத்து மாறி முத்து மாறி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்பவள முத்துமாரி முத்துமாரி.
சடையம்மா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் சங்கரைத மகமாயி மகமாயி.
நீதான் மக்களை காப்பவளே காப்பவளே நீதான் பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் வாழ்வ முத்து மாறி முத்து மாறி.
அம்மா வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் முகையில முத்துமாரி முத்துமாரி.
வைத்தம பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
நீதான் வைத்தவ பார்ப்பவளா பார்ப்பவளா நீயும் பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்து மாறி முத்து மாறி.
கண்ணபுரி எல்லையிலே எல்லையிலே நீதான் பார்ப்பவள முத்துமாரி முத்துமாரி.
கண்ணம்மா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
நீதான் கண்ணமை பார்ப்பவளா பார்ப்பவளா நீயும் பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
6 பிறப்புகளை பிறப்பாக 7வது பிறப்பாக எங்கு பிறந்தேன் தெரியுமா?
எங்க தாயி?
சாய்ந்த நல்ல சமயபுரம் மாறி சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் மாறி கண்ணபுரம்.
சகலல்லவோ சமயபுரம் தாயே சமயபுரம் சாதி சனி கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
சாய்ந்த நட்டா சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் மாறி கண்ணபுரம். மகனே, 7 பிறப்புகளை அறிந்து கொண்டாயா?
அம்மா உண்மைதான்.
இப்பொழுது இங்கே இந்த இடத்திற்கு எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா மகனே?
எதற்காக தாயே?
சாதாரணமாக மான பிறப்பாக பிறந்த ஒருவன் மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன். ஆண்களை கண்டால் கருவறுப்பதும் பெண்களை கண்டால் அவர்களை கற்பை சூறையாடுகிறான். அவன் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது.
அப்படியா?
அதற்காக அவனை அழிப்பதற்காக இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்திருக்கிறேன் மகனே. எனக்கு பக்கத்திலே உங்களை அழைத்திருக்கிறேன் மகனே.
அப்படியே கட்டும் தாயே,
அந்த மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் இந்த கூத்தாச்சபுர கோபுர கத்தலவனாக வந்து கொண்டிருக்கிறான். அவன் வரும் வேளையில் அவனை இழுத்துக் கொண்டு பாதத்தில் போட வேண்டும் மகனே.
அப்படியே கட்டும் அம்மா. மகிஷாசுரன் அழிக்க வேண்டும் என்றால் தாங்களுக்கு என்ன வேண்டும் தாயே?
கொல்லிமல்ல போய் வடா எந்த மகனை கருப்பு குமுத்தனி கொண்டு வடா தங்க மகனே.
கொல்லிமலை போய் வரோம் எங்கள் தாயாரே உனக்கு கொம்பு தேடி கொண்டு வரோம் தங்க தாயாரே.
அழகர்மலை போய் வடா எந்த மகனை கருப்பு அன்னபச்சி கொண்டு வடா தங்க மகனே.
அழகமலை போய் வரோம் எங்கள் தாயாரே உனக்கு அன்னபதி கொண்டு வாரோ தங்க தாயாரே.
பச்சைமலை போய் வடா எந்த மகனை கருப்பு பசுமால் கொண்டு வடா தங்க மகனே.
பச்சைமலை போய் வரோம் எந்த தாயாரே உனக்கு பசுமால் கொண்டு வாரோ தங்க தாயாரே.
சின்ன மலை போய் வடா எந்த மகனை கருப்பு சிங்க மகனை கொண்டு வடா தங்க மகனே.
சின்னமலை போய் வரோம் எந்த தாயாரே உனக்கு சிங்கமலை கொண்டு வாரோ தங்க தாயாரே.
மகனே, சின்ன கருப்பு பெரிய கருப்பு, தற்பொழுது இது போதும் மகனே.
அம்மா
அந்த அரக்கனாக்கப்பட்டவன் இந்த வழியில் வந்து கொண்டிருக்கிறான். அவன் வரும் வேளையில் அவனை இழுத்துக் கொண்டதன் பாதத்தில் போட வேண்டும் மகனே. நான் சென்று வருகிறேன் மகனே.
அப்படியே கட்டும் தாயே, புறப்படுங்கள்.
அந்த கருப்பா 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 கூப்பாச்சி பள்ளம் கோபுரை கத்தலப்படத்தில் மகிஷாசுரன் எங்கிருந்தாலும் தாயார் பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்.
அப்படியா தம்பி கருப்பு, தாயாகப்பட்டவள் 7 சக்தி ஒன்று சேர்ந்தால் தான் அந்த ஆணவம் பிடித்த மகிஷாசுரனை அழிக்க முடியும்.
சேர்க்க வேண்டும் என்றால் உண்மைதான்,
தாயினுடைய 7 சக்தி ஒன்று சேர வேண்டும் என்றால் முன்பதாக ஆடி வந்த தெய்வத்தில் ஒரு தெய்வமாவது அருள் கொண்டு ஆடி வர வேண்டும்.
உண்மைதான்.
இந்த 7 கிரகத்தை எடுத்து ஒன்று சேர்க்க வேண்டும்.
அப்படியே கொட்டுப்பட்ட
அதனால சாமி அழைக்கக்கூடிய நேரம் யார் தூங்குனாங்கன்னா எந்திரிச்சு உட்காருங்கம்மா. எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க. சாமி அழைக்கும் பொழுது யார் தூங்கக்கூடாது. முன்னாடி சாமி ஆடி வந்தவங்க மறுபடியும் அருளாக ஆடி வருவார்கள். ஏன்னா அந்த 7 கிரகத்திலையும் ஆத்தாளுடைய எலுமிச்சங்கன் இருக்கு. அதை பெற்று சென்றால் தாங்கள் குடும்பத்திலே காத்து கருப்பு ஏவல் வெள்ளி அத்து பள்ளி பத்து பள்ளி செய்வனை குளார் பேய் பிசாது எதுவாக இருந்தாலும் விலகும் என்பது ஐதீகம். ஆகையினால முன்னாடி சாமி ஆடி வந்தவங்க யாரு தூங்குனாங்கன்னா பக்கத்துல உட்கார்ந்துருக்க எழுப்பிடுங்க. எல்லாரும் எந்திரிங்க. எத்தனை ஆயிரம் கண் படைத்த அழகு முத்து மாரியம்மா, 1000 கண்களிலே கடைகண் திறந்து பார்க்க வேண்டும்.
ஏமா எந்திரிச்சு உட்காருங்கம்மா கொஞ்ச நேரம். எந்திரி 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 எந்திரி.
உன்னுடைய பிள்ளை யார் என்பதை அடையாளம் கண்டு அழைத்து வந்து உன்னுடைய சத்து என்ன என்பதை நிலைநாட்ட வேண்டும். துள்ளி குதித்து ஓடி வா, ஆடி வா தாயே. அந்த முக்காடெல்லாம் எடுத்துருங்க கொஞ்ச நேரம்.
எந்திரி எந்திரி தூக்குற எந்திரி.
முக்காடெல்லாம் எடுத்துருங்க கொஞ்ச நேரம். ஓடி வா தாயே.
ஏமா அங்க படுத்து எழுப்பிடுங்கம்மா. நாடகம் முடிஞ்சு போச்சு, எழுப்பிடுங்க. தாயை உத்தமையே மந்தில் வருகிற மக்களுக்கு வேண்டுகிற பலத்தை கொடுத்து வாழ்ந்து வருகிற தெய்வம் தெய்வம் ஓடி இருப்பது அழல் காட்சி கொடுத்து கரகத்தை எடுத்து அனுப்படும் தாயே ஓடி ஓடி வர வேண்டும் அம்மா.
மந்தையில வாழ்வாளே வாழ்பவளே தாயே, பாமளமா தாயே நீயும் ஓடி வாமா.
மந்தையில வாழ்பவாளன் வாழ்பவளான் நீதான் பாம்பளமா தாயே ஓடி வாமா.
தாயே மந்தையில வாழ்பவளே வாழ்பவளே பாமளமா ஓடி வாமா ஓடி வாமா.
தாயே ஏய் மந்தையில வாழ்பவாளே வாழ்பவாளே நீதான் பாம்பளமா தாயே நீ ஓடி வாமா.
தாயே அஞ்சு தலை நாகம் போல நாகம் போல நீயும் ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே ஏய் அஞ்சல நாகம் போல நாகம் போல நீதான் ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
10 தலை நாகம் போல நாகம் போல நீயும் பறந்தோடி வாரும் அம்மா வாரும் அம்மா.
ஓடி வா தாயே தாயே பத்துதல நாகம் போல நாகம் போல நீதான் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
இத்தனைய கூட்டத்தில கூட்டத்தில உனக்கு எடுத்தறிய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
தாயே தாயே இத்தனை கூட்டத்திலே கூட்டத்திலே நீதான் எழுதுறைய பிள்ளை இல்ல ஓடி வாமா.
தாயே கண்ட சிவக்கலையா சிவக்கலையா உனக்கு கடும்பவம் அகலையா அகலையா.
தாயே கண்கள் சிவக்கலையோ சிவக்கலையோ உனக்கு கடுகோபம் ஆகலையோ ஆகலையோ கொண்டவளே நீதான் ஆடி வர வேண்டும் அம்மா வேணும் அம்மா.
வெள்ளி கிழமையில கிழமையில தாயே துள்ளி பிறந்தவளே ஓடி மாமா.
தாயே தாயே வெள்ளி கிளமையிலே நீதான் துள்ளி பிறந்த பாலன் ஓடிமாமா.
நார்த்தமலை எல்லையில எல்லையில தாயே வாழுகிற முத்து மாரி ஓடிவாமா.
தாயே தாயே ரத்தமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்வு முத்து மாரி ஓடிவாமா.
தாய திருவப்பூர் எல்லையில எல்லையில நீயும் வாழுகிற முத்து மாரி ஓடிவாமா.
தாயே திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்வு முத்து மாரி முத்து மாரி.
தாய கொன்னையூர் மந்தையில மந்தையில நீயும் குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தாயே கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்வு முத்து மாரி முத்து மாரி.
தாய ரெண்டரை விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு நீயும் ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
என்னை விட்டு நீதான் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாய வையத்தோடு மாறி அம்மா மாறி அம்மா நீயும் வந்திரங்க வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே சஜ சமயபுரம் சமயபுரம் நீதான் சாதேஜ கண்ணபுரம் கண்ணபுரம்.
ஏய் பொல்லாத கோபக்காரி கோபக்காரி எங்க பொன்னான முத்து மாரி ஓடி அம்மா.
கோபக்காரி கோபக்காரி நீதான் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே ஆயிரம் கண்களிலே கண்களிலே நீயும் கடையன் பாரும் அம்மா பார்வோம் அம்மா.
ஆயிரம் கண்களிலே கண்களிலே நீதான் கடை கடை பாரும் அம்மா பாரும் அம்மா.
தாய பிஞ்சு குழந்தையம்மா குழந்தையம்மா நீயும் பிரியம் கொண்டு வாரும் அம்மா மாரியம்மா.
பெற்ற குழந்தையம்மா குழந்தையம்மா நீதான் விலை கொண்டு ஓடி மாமன் கொஞ்ச நேரம்.
ஏய் கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளா கிழக்கு முகம் வாச கட்டி கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் வெட்டி கிளம்பிட்டாளா,
ஏய் கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா கிழக்கு வாச எல்லாம் விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் தன்னது விட்டு கிளம்பிட்டாளா,
தாய உத்தமைய பத்தினிய கிளம்பிட்டாளா உலகாலு நாயகிய கிளம்பிட்டாளா.
உத்தமிய பத்தினிய கிளம்பிட்டாளா, உலகால நாயகிதான் கிளம்பிட்டாளா,
தாய மஞ்ச முகத்தழகி கிளம்பிட்டாளா மக்களையே காப்பவளே கிளம்பிட்டாளா.
அம்மா மஞ்சள் முகத்தலகை கிளம்பிட்டாளா, உத்தமிய பத்தினியா கிளம்பிட்டாளா.
தாயே ஓடி வாமா.
கிளம்பிட்டாளா தாய கிளம்பிட்டாளா கிழக்கு வாசல் தன்னை விட்டு கிளம்பிட்டாளா. தாயே மகமாயி இப்பொழுது சாந்தால் சமயபுர சாதிச்சால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய இரண்டு கரகம் மட்டும் தன்னந்தனிமையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கரகமாகப்பட்டது எந்த ஒரு மந்தையிலும் தன்னந்தனிமையாக அமர்ந்ததே கிடையாது. தாமதமாக வந்தாலும் அங்கார சக்தி கொண்டு ஓடி வரக்கூடியவள் பொல்லாத கோபக்காரி சமயபுரத்து முத்துமாரி. உன்னுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பாத யாத்திரையாக வருகின்றார்கள் சமயபுர எல்லைக்கு. அப்படி வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாப்பது நீதி என்றால் இத்தனை பெரிய கூட்டத்தில் உன்னுடைய பிள்ளை யார் என்பதை காண வேண்டும். உன்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த ஊர் மக்கள் அறிய வேண்டும். ஓடி வா தாயே அம்மா முத்துமாரி, எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமாய் ஆடி வாரா சமயபுரம் மாறி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் விட்டிருப்பாய் சமயபுரத்து மாறி.
அழகு முத்து ஆனந்தம்மா ஆடி
ஏ அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் ஆடி வாரா சமயபுரம் மாறி.
தாயே ஏ அம்மா முத்து மாரி நீ அழகு முத்து மாரி ஆனந்தம்மா அடி மாமா சமயபுரம் மாறி
போல கரியடி அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி விளையாடி வாரும் அம்மா சமயபுரம் மாறி.
தாயே ஓடி மாமா ஏ வேப்பில காரி அம்மா முத்து மாரி நீ அழகு முத்து மாரி நீ அடி வர வேணும் அம்மா கொஞ்ச நேர தாயே.
ஏய் குங்கும பட்டழகி அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி குதித்தோடி வாரும் அம்மா சமயபுரம் மாறி.
தாயே ஓடி மாமா தாயே குங்கும பொட்டழகி அம்மா முத்து மாரி நீ அழகு முத்து மாரி ஓடி வர வேணும் அம்மா கொஞ்ச நேர தாயி.
உத்தமிய பத்தினியே அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி உலகாலு நாயகியா சமயபுரம் மாறி.
ஏ முத்தமைய பத்தினியே அம்மா முத்து மாரி நீ அழகு முத்து மாரி அடி வர வேணும் அம்மா கொஞ்ச நேர தாய்.
ஆங்கார கொண்ட அம்மா பொறுமை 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 பொறுமை. எல்லாம் கைதட்டு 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 எல்லாம் கைதட்டு கைதட்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
கைதட்டு ஜோரா கைதட்டு ஜோரா கைதட்டு.
எடு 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 கரகத்தை எடு சாமி. எல்லாம் கைதட்டு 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 கைதட்டு. தாயே மகமாய். இப்பொழுது 7 கரகமும் ஒரே சக்தியாக உருமாறக்கூடிய வேளையிலே தனித்தனியா பேர் சொல்லி அழைக்க மாட்டோம். எல்லா கரகத்தையும் மொத்தமா இறக்கக்கூடிய நேரம். அதனால சொந்தக்கார வாங்க, அப்படியே பக்கத்துல வாங்க சாமி. சொந்தக்கார வந்து பக்கத்துல
சாமி வந்தார் சொந்தக்காரங்க எங்கே இருந்தாலும் அருகாமையில் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாங்க வாங்க
வாங்க. சொந்தக்காரங்க வந்து எல்லா சாமி அப்படியே பிடிங்கம்மா. பொறுமை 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 சாமி. வாங்கம்மா சொந்தக்கார வாங்க.
சொந்தக்காரங்க வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
திண்ணூறு வச்சோன்னே கீழே விழுந்துருவாங்க. அதனால கொஞ்சம் வாங்க, பிடிச்சிக்கணும் வாங்கம்மா.
கைதட்டு கைதட்டுங்க எல்லாரும். கரகத்தை இறக்கும் பொழுது கைத்தட்டி உற்சாகப்படுங்க. பொறுமை சாமி பொறுமை.
பழக்கம் கூட பார்த்தாச்சு தம்பி.
தம்பி தீப்பிடி வாங்க, உள்ள மண்ணெண்ணெய் எடுத்துருவா காட்டு. பழைய தண்ணி மண்ணெண்ணெய்.
சரி, எல்லைக்கு எல்லையாக சென்று அடித்து தரத்தரம் இழுத்து வந்து தாயுடைய பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.
புறப்படு செல்வோம்.
புறப்படுவார்களா?
வாராரையா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு.
ஏய் வாராரையா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு.
நல்ல வானத்துக்கு பூமிக்கும் புது வடிவ தாங்கி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு ஒரு வடிவா தாங்கி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கும் புது வடிவ தாங்கி வாராரு.
வீச்சருவாய் கையில் எடுத்து வேகமாக வாராரு.
விரிச்சருவா கையிலெடுத்து வேகமாக வாராரு.
வீச்சருவாய் கையில் எடுத்து வேகமாக வாராரு. வீரபத்திர சாமி கூட விரும்புறனும் வாராரு.
ஏ
வீரபத்திர சாமி கூட விரும்புறனும் வாராரு.
வாராரு ஐயா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி.
வாராரு.